வீட்டில் கொஞ்சம் பெரிய பூஜை இல்லை ஹோமம் ஏதாவது பண்ணும்போது இந்த மாதிரி பித்தளை பொருட்களும் காப்பர் பொருட்களும் தான் நானும் யூஸ் பண்ணுவேன். லாஸ்ட் டைம் பூஜை பண்ணிவிட்டு ரொம்ப டயர்டாக இருந்ததுன்னு எடுத்து வச்சதுனோட பலன் பார்த்தீங்களா, எவ்வளோ கருத்து போயிருந்தது. ஸோ இதை க்ளீன் பண்ணுறதுக்காக நான் ஆர்டர் போட்டு வாங்கின பொருள் தான் ஸ்டே பியூரில் brass and copper cleaning liquid. இந்த லிக்விட் நான் வந்து ரிவ்யூ பார்த்து தான் வாங்கினேன். ஸோ இது கூடவே வந்து இந்த ஸ்ப்ரே கேப்பும் கூட கொடுத்துருந்தாங்க. ஸோ மேலே இருக்கிற கேப்பை கழட்டிட்டு இந்த ஸ்ப்ரே கேப்பை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாலே போதும். அதுக்கப்புறம் வந்து பாத்திரத்தை நம்ம எதுவுமே க்ளீன் பண்ண தேவையில்லை. அப்படியே ஜஸ்ட்டு அந்த மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணி ஒரு 5 to 10 minutes அப்படியே விட்டுட்டு நம்ம நார்மல் பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப்பரில் தேய்ச்சாலே போதும். அழுக்கு அதே மாதிரி எண்ணெய் பிசுறு எல்லாமே சூப்பராக போயிடுதுங்க. டைமும் சரி போடுற எஃபர்ட்டும் சரி, நம்ம நார்மல் பாத்திரம் கழுவுனா என்ன டைமு என்ன எஃபர்ட் எடுப்போமோ அதே அளவு தான் ஆகுது. அதே மாதிரி இந்த லிக்விடை வந்து நம்ம டைரெக்டாக கையில் வச்சு தேய்க்கிறதுனால ஏதாவது எரிச்சல் இருக்குமான்னு பார்த்தேன், அதுவுமே இல்லை. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும்னா இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 199. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா நீங்கள் ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா WhatsApp நம்பரும் நான் மேலே வைக்கிறேன். வேணுன்றவங்க செக் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாய்.